நான் தான் உங்களுக்கு
முன்னால் அனுப்புடா கொஞ்சம், தெரியவே இல்லடா.
டூ ஒன் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் தான் ஜீ தமிழ் வேணு. ஸோ என்னை வந்து யூடியூப் சேனல்லேருந்து இன்டர்வியூ எடுக்க வந்திருக்காங்க. ஸோ இவங்களோட சேனல் பேர் என்னன்னா,
Nineties Pasanga media channel.
ஆமாம்
Full and full நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க.
ஆமாம், எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. இவங்க வளர்ந்துன்னு வர ஜென்ரேஷனை வந்து வேற லெவலில் கொண்டு வந்துட்டு இருக்காரு விஜய் பிளாக்கி. ஸோ அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணாதான் இன்னும் மேலே மேலே வர முடியும். ஸோ வாய்ப்பு கொடுத்த விஜய் பிளாக்கிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you master.
Thank you bro, thank you thank you thank you. எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன, காலேஜில் வந்து நான் போயிருக்கேன். அந்த ரூட்டெல்லாம் எடுப்பாங்க. ரூட் எடுக்கும்போது ரூட்னா அந்த பஸ்ஸு பஸ்ஸில் வந்து ரூட் போவாங்க, டுவெண்ட்டி ஒன் ஜி forty one G.
ரூட்னா புரியல. ஓ, நான் வந்து ரூட்டுன்னா பசங்க வந்து ஜாலியா ஃபன்னா போயிட்டு இருப்பாங்க, அது ரூட்டு நினைச்சேன்.
இது வந்து காலேஜில் ரூட்டு ரூட்டில் வரணும், ஏன் ரூட்டில் வரணும்னு சொல்லுவாங்க. பட் ரெண்டு மூணு ரூட்டில் வரும். ஆனால் நான் ஒரு சில வாட்டி நான் போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, போகும்போதே சண்டை போட்டுப்பாங்க. இந்த மோளம் அடிப்பாங்க, தப்பு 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 தப்பு. ஆமாம், அந்த மோளம் அடிச்சுன்னு பாட்டு பாடிப்பாங்க.
பஸ்ஸுக்குள்ளேயே ஜாலியா கானா பாட்டு பாடிட்டு.
அதனால் நம்மளுக்கு என்னென்னா நம்மளோட துறையை வேறு கவனிச்சு, சரி இவங்க கூட வந்து நம்ம ட்ராவல் பண்ணோம்னா நிறைய விஷயம் நம்ம கற்றுப்போம். கற்றுக்கிட்டு கெட்ட பழக்கத்துக்கு போகிறது வந்து நான் என்ன பண்ணேன்னா, முடிஞ்ச அளவு நடந்து வருவேன். நடந்து வரும்போது நான் என்னென்ன கற்றுக்கிட்டேன், புக் எடுத்துகிட்டு வருவேன், ஒரு நோட் எடுத்துகிட்டு வருவேன். வரும்போது ரெண்டு மூணு பேர் என்னை பார்ப்பாங்க, என்ன ஹேர் ஸ்டைலே டிஃப்ரெண்டாக இருக்குது கேட்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, நீ யார், என்ன பண்ணுற, என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் நான் சொல்லுவேன், நான் டான்ஸர்மா, இப்படிதான் ட்ரெஸ்ஸிங் இப்படிதான் இருக்க முடியும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சில பேருக்கு தெரியாது, ஏன்னா அவங்க வெளி உலகத்துக்கு வரலையா என்னன்னு தெரிஞ்சுக்கலையான்னு எனக்கு ஒன்றும் புரியல.
சில பேர் இந்த ட்ரெஸ்ஸிங்கை பார்த்து
ஆனால் நான் என்ன பண்ணேன், சரி விடு, தெரியாதவங்க கிட்ட நம்ம சொன்னாலும் ஒன்றும் புரியாது, தெரிஞ்சவங்கிட்ட சொன்னாலும் ஓகே இதை மாற்றிக்கணும் அதை மாற்றிக்கணும் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ண, கண்டுக்க மாட்டேன். சரி விடுங்க, இது பொண்ணுங்க நல்ல பேசுதான் அப்படின்னு நினச்சி நான் என்ன பண்ண விட்டுருவேன். ஏன்னா காமெடியாகிறானே இவன் அப்படின்னு நினை அப்படி நினைப்பாங்க.
ஜோக்கர் மாதிரி நினைச்சுக்கோ. சில பொண்ணுங்க வந்து நான் ட்ரெஸ்ஸிங் ஆ காமெடியா
ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம நம்ம துறையில நம்மளுக்கு கஷ்டம் இருக்கும். நம்ம வந்து எல்லாருக்கிட்டையும் நம்ம வெளிப்படுத்தணும்னு விரும்ப வேணாம். நம்ம என்ன சொல்றோம்னா, நம்மளோட பாதை வருது. ஸோ நம்ம அந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், அந்த துறையில போகலாம். ஸோ நம்மளுக்கு பிடிச்சிருக்கு நம்மளுக்கு இஷ்டம் பண்ணுறது. ஸோ மற்றவங்களுக்கு ஏன் பிடிக்கணும், நம்மளுக்கு பிடிச்சாதான் அது நம்ம தெளிவாக பண்ண முடியும். அது இல்லாமல் நான் ரசிக்க கற்றுக்கிட்டேன் என்னையும் என்ன கற்றுக்கிட்டேன்.
ஓ
ஏன்னா ஏன் மற்றவங்களுக்கோசம் ஏன் ஆர்டிஃபிஷியலாக இருக்குது, நம்ம ஏன் உண்மையாக இருக்கலாமே, நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை பார்த்து நம்ம போகலான்னு தான் நான் அப்படி போயிட்டு இருந்தேன். ஸோ இந்த இன்சிடென்ட் எல்லாமே நடந்துச்சு காலேஜ் லைஃப்ல நடந்தது. ஸோ அதுக்கடுத்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, நான் இந்த டே
இப்ப இருக்கிற லைஃப் உங்களுக்கு ஜேர்னி, அந்த காலேஜ் லைஃப் விட இப்ப இருக்கிற ஜேர்னி வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஆங்கிள் பாக்குறதுக்கு மாதிரி இருக்கு.
ஆமாம், ஏன்னா இது வந்து நான் ட்ரெயின் பண்ணுற பசங்க எல்லாருமே குட்டி பசங்க வேறு.
சின்ன பசங்கிட்ட நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, பொறுமையா இருக்கணும், யாருமே அடிச்சு வேலை வாங்கக்கூடாது, பொறுமையா இருந்து நிதானமா இருந்து நம்ம சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நானும் அப்படிதான் இருந்திருக்கேன். நிறைய விஷயம் நான் விட்டு கொடுத்துருக்கேன் லைஃப்ல. அப்புறம் இதை நம்ம சாக்ரிஃபைஸ்னா விட்டு கொடுக்கணும். ஒரு விஷயம் நம்மளுக்கு ஒரு விஷயம் இப்போ சாப்பாடுன்னு ஒரு விஷயம்னா கூட மற்றவங்களுக்கு கொடுத்து நம்ம சாப்பிடணும்னு ஒரு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன் லைஃப்ல. ஏன்னா என் பசங்க வந்துன்னா ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வந்தாலும் எனக்கு ஊட்டுவானுங்க. நான் அவங்ககிட்ட நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, நம்ம கிட்ட இருக்கோ இல்லையோ நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்த நாலு பேர் பகிர்ந்துக்கணும், நாலு விஷயத்த சொல்லிக்கணும். அந்த மாதிரி என் கலையை வந்து நாலு பேர் நான் சொல்லி கொடுக்கணும்னு தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே. இப்போ நீங்க வந்து இந்த கல்யாணம் ஸ்டேஜ்லாம் ப்ரோக்ராம் வைப்பாங்கல்ல, ஒரு கல்யாணத்துலயோ இல்ல ஸ்டேஜ் ப்ரோக்ராம் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் அது மாதிரிலாம் போய் ஆடி இருக்கீங்களா?
ஆமாம்,
டான்ஸ் ஷோ ஷோலாம் பண்ணியிருக்கீங்க?
ஆடி ஆ பண்ணியிருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன். என் குழந்தை பருவத்திலையும் சரி, இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற பருவத்திலையும் சரி நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். பண்ணியிருந்தாலும் என்னோட ரிலேஷன்ல இருக்கிற பசங்க, இப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸு, அவங்க வீட்டில் ஒரு ப்ரோக்ராம் நடக்கும், திடீர்னு ஒரு பர்த்டே பார்ட்டி இல்லை ஒரு ரிசப்ஷன், ஒரு மேரேஜ். ஸோ அந்த டைம்ல அவங்க இன்வைட் பண்ணும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்க கிட்ட நான் காசுன்னு விஷயம் எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா என்கிட்ட பசங்க கற்றுக்குறாங்க. ஸோ இது நம்ம ஒரு ஃப்ரீயாக பண்ணலாம்னு தான் நான் பண்ணேன்.
Okay okay sir. இப்போ ஒரு வித்தியாசமான ஆங்கிள் உங்க பசங்களை வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் வித்தியாசமான ஆங்கிள் இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு அப்பா அம்மா இருப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு அப்பா அம்மா இல்லாத மாதிரி இருப்பாங்க. அவங்க கிட்ட ஒரு வித்தியாசமான ஆங்கிள் பாஸ் பண்ணிக்கிட்ட எதிர்பார்த்து குழந்தைங்கிட்ட.
ஷேர் பண்ணி நான் ஷேர் பண்ணி பண்ணால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எதுவுமே வந்து அம்மா அப்பா இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு கலை இருக்கு, ஒரு கலை இருந்தால் நான் உங்களுக்கு உங்களுக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன். ஒரு மாஸ்டராக இருக்கேன். நீங்கள் எந்த ஒரு ஹெல்ப் பண்ணாலும் மாஸ்டருக்கு கேளுங்க, நான் பண்ணுறேன். நான் வந்து எல்லாருக்குமே நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாரி நீங்கள் எதுவுமே நினச்சிக்காதீங்க. என்கிட்ட ஃப்ரீயாக இருங்க, ஃப்ராங்காக பேசுகிற மாஸ்டர் என்கிட்ட இருக்கு இல்லைன்னு எனக்கு சொல்லுங்க. என்னால் முடிஞ்ச விஷயத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, எனக்கு ஒரு பெரிய டவுட். நீங்க வளர்ந்து வரும்போது இந்த மூஞ்சிலாம் இந்த வளர்ந்து வரணும், இதை வந்து நம்ம வந்து ஒரு ஃபோன் பண்ணி ஃபோன் கால்ல வந்து ஃப்ராங்க் கால்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிலாம் வந்து ஃப்ராங்க் பண்ணிருக்காங்களா?
பண்ணி
ஒரு எப்படி சொல்றதுன்னா, இல்லை மிரட்டுறதோ, இவனை வளர விடக்கூடாது எனக்கு அப்படின்னு ஃப்ராங்க் கால்லாம் கால் பண்ணி மிரட்டியிருக்காங்களா?
ம் ம்
ஒரு சோர்ஸ்ல நீங்க கேள்விப்பட்ட சோர்ஸ்ல நீங்க சொன்னதை அதை வச்சுதான் நான் கேட்கிறேன், நீங்க எல்லாம் பண்ணிருக்காங்களா?
ம் நிறைய இருக்கு ப்ரோ லைஃப்ல. எப்படின்னா நெகட்டிவிட்டி இருக்கும். ஒருத்தன் வந்து வளர்ந்து வந்தா வந்து அவனை கூடிய சீக்கிரம் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் வந்து வளர்ந்துன்னு வர சென்று அந்த பாதையே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த பாதையை தாண்டி அவன் வெளி உலகத்துக்கு வந்து அந்த மீடியா லெவல்ல வராம்போது அவனை எதிர்க்கிறாங்க. அது இல்லாம சோசியல் மீடியாலையும் சரி நிறைய பேர் என்ன பண்றாங்க, இவன் வளரக்கூடாது, இவன் வளர்ந்தா நிறைய பேரை கொண்டு வந்துருவான்னு நினைக்கிறாங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வளர்ந்து வருவேன், என்ன அடுத்த தலைமுறையை நான் கொண்டு வருவேன். அது இல்லாமல் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாரி கஷ்டப்பட கஷ்டப்பட்டு வரவங்களை வந்து தயவு செஞ்சு அழிச்சிடாதீங்க. ஸோ இவங்க வந்து நான் வந்தாதான் என்னை சுற்றி இருக்கிற பசங்களை வந்து கொண்டு வர முடியும், அடுத்த தலைமுறையை காமிக்க முடியும். அதேமாரி டேலண்ட்டு டேலண்ட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது சும்மா கிடைக்காது. நீங்கள் கடையில் கூட பத்து ரூபாய் கொடுத்து வாங்க முடியாது. ஸோ அது வந்து உழைக்கிறவங்க கிட்ட தான் அந்த திறமைன்னு ஒரு விஷயம் வரும். ஸோ நானும் உழைச்சிருக்கேன், எனக்கும் வரும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கஷ்டப்படுறவங்களை வந்து அழிக்கிறாங்க, அழிக்காதீங்க. அதே மாதிரி சோசியல் மீடியாலையும் என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் வளர்ந்துன்னு வரான், இவனை விட்டா எல்லாரையும் காலி பண்ணிடுவான்ட்டு ஒரு பயம் இருக்குது எல்லாருக்குள்ளேயும். மீடியா சைட்லேயும் சரி எல்லாருக்கும் பயம் இருக்குது. இவனை வந்து விட்டுட்டா வேணும் விட்டுட்டா எல்லாரையும் அழிச்சிருவான்ட்டு ஒரு பயம் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ திறமைக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பை கொடுங்க. இந்த வாய்ப்பை கொடுத்தாதான் அவங்க அம்மா அப்பாவுக்குலாம் சோறு போட முடியும். எனக்கு வளர்ந்துற அடுத்த தலைமுறை இருக்கிற பசங்களுக்கும் நம்ம மாஸ்டர் இப்படி வந்திருக்காரு, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாரு, அவங்களுக்கும் அது ஹெல்ப் பண்ணுறேன்னு ஒரு விஷயம் தோணும். அதே மாதிரி கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுங்க, உங்களை சுற்றி இருக்கிற பசங்களை ஹெல்ப் பண்ணுங்க, உங்க துறையில இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாரி கடவுள் ஹெல்ப் பண்ணுவாருன்னு நான் சொல்லியிருக்கேன் டிவிலையும். இன்னைக்கும் நான் அதுதான் நான் சொல்றேன்,
ஆமா மாஸ்டர் வேற கேட்டுருந்தோம், நீங்க சொன்னீங்கல்ல.
நானும் அதுதான் சொல்ல வரேன். சரி, கூட இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுங்க, நல்ல விஷயத்தையும் நினைங்க, நல்ல விஷயமும் நடக்கும்.
Thank you thank you master. கேட்ட கேள்விக்கு அழகா அழகா கியூட்டா சொன்னீங்க.
ஆ ஆ ம்
உங்களோட அன்பு எப்பவுமே எங்களுக்கு தேவை.
ம்
நாங்களும் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்றோம்.
ஆ
Thank you all guys. பாத்துங்க, நம்மளுடைய கியூட்டா லவ்ல இருந்து அவங்களோட காலேஜ் லைஃப்ல இருந்து கியூட்டா அழகா செம்மையா சொல்லியிருந்தாரு நம்ம வேணுகோபால் மாஸ்டர். இப்போ அவர் வந்து அவர் சொன்ன கமெண்ட்டுக்கு நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க, பட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணாமலாம் இருக்க மாட்டீங்க, செம்மையா கலாய்ப்பீங்க. அது அவரை வந்து கேர் எடுத்துக்க மாட்டாரு, பிராங்கா விட்டுருவாரு. என்னன்னா நல்ல மனசு அவருக்கு, நீங்க எவ்வளவு கலாய்ச்சாலும் பிராங்கா தான் எடுப்பாரு. Thank you master. மீண்டும் உங்களுடைய Blackie அழகா மறுபடியும் எடுத்துக்கிறேன், சரிங்களா?
Thank you bro. சரி,
கியூட்டா எங்க எங்களால பொறுத்த வரைக்கும் உங்களை உங்க டீமுக்கு நான் ஏதாச்சும் பண்ணணும்னு உங்களுக்கு பெரிய ஆசையா இருக்கு, பண்ணுவேன் கூடிய சீக்கிரத்துல.
ஆ பண்ணுங்க ப்ரோ, பண்ணுங்க bro.
Okay, thank you master.
Thank you.
நீங்களும் பெரிய பெரிய நிறைய படங்கள் நடிச்சு நிறைய பிள்ளைகளை வந்து பெரியவங்களை வந்து அதே மாதிரி நீங்க சப்போர்ட், யாருடைய சப்போர்ட் இல்லாம நீங்க வளர்றீங்க. கன்ஃபார்மா உங்களுக்கு சார்
Ah
நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம். Thank you master.
thank you bro.